விவசாயிகள் எங்களுடைய கடவுள், விவசாயிகள் சோறு போடுகின்ற எங்களுடைய கடவுள். விவசாயிகளையும் காப்பாற்றப்பட வேண்டும், விவசாய மண்ணையும் காப்பாற்றப்பட வேண்டும். அதனாலதான் எங்க விவசாய நிலம் இந்த அரசாங்கம் திட்டமிட்டு பிடுங்கி கொண்டிருக்கின்றார்களோ அங்கே முதல் முதலில் போய் அங்கே சென்று குரல் கொடுப்பது மட்டும் கிடையாது, போராடி கொண்டிருப்பது பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் பண்றோம். அது திருவண்ணாமலை மாவட்டம் மேல்மா பகுதி இருந்தாலும் சரி, சிப்காட்டுன்னு சொல்லி அங்கே ஏமாற்றி கொண்டிருக்கின்ற பகுதி அது. அங்கே 3200 500 ஏக்கர் முப்போகம் விளைகின்ற பொன்னான மண் அது. ஏன் கடலூர் மாவட்டத்தில் NLC நிறுவனம், ஒரு மோசமான ஒரு நிறுவனம், மோசடி நிறுவனம், 60,000 ஏக்கர் இதே போன்ற முப்போகம் விளைகின்ற மண். 60,000 ஏக்கர் மண்ணை அழிச்சிட்டாங்க. இன்னும் 1,00,000 ஏக்கர் அழிக்கிறது திட்டமிட்டு இருக்கிறான், துடிச்சிட்டு இருக்கிறான். நான் போய் தனியால அங்க போய் தடுத்து நிறுத்தி இருக்கிறேன், நான் தடுத்து நிறுத்தி இருக்கிறேன். அதனால இதெல்லாம் நிச்சயமா தைரியமா இருங்க. ஏன்னா இங்கெல்லாம் நீ பேசுறப்ப பார்த்தா அங்க உள்ள நான் நம்முடைய தாய்மார்கள்லாம் பேசுறப்போ நான் எங்க போவேன், என் கட்டை இந்த மண்ணை விட்டு போகாது. ஏன்னா இது உங்களுடைய மண், உங்களுடைய மண்ணு மட்டும் இல்லை, இது உங்களுடைய அடையாளம். இது உங்களுடைய அடையாளம். இப்ப என்னுடைய அடையாளம் எந்த ஊருன்னா நான் கீழ் சிவரின்னு சொல்லுவேன். எங்க தாத்தா, எங்க பாட்டன் பூட்டன், எங்க வாழ்ந்த மண் கீழ் சிவரி. அங்கதான் என் கோயில் இருக்குது, என் குலதெய்வம் இருக்குது, அங்கதான் நான் தீ மிதிப்பேன், என் கிணறு இருக்குது, எங்க குடும்பத்தில் சுடுகாடு அங்கெல்லாம் அதான் அப்படிதான். அதான் என் அடையாளம். இது உங்களுடைய அடையாளம். உங்க அடையாளத்தை விட்டு நீங்க எங்க போக போறீங்க, எங்க போவீங்க? சொன்னாங்கல்ல, எங்களுக்கு என்ன பேகை மாட்டிக்கிட்டு நான் அதுல இண்டஸ்ட்ரியில போய் ஃபேக்டரியில போய் வேலை செய்ய முடியுமா? முடியாது. இங்க போறது 1 கோடி 2 கோடின்னு போயிட்டு இருக்குது. இவங்க கொடுக்கறது வந்து 10 லட்சம் 5 லட்சம். ஏன்னா இங்க சுத்தி வாங்கிட்டாங்க. வில்சன் அவர்கள் சொன்னது போன்று சுத்தி இந்த G square, M square, I square, J square எல்லாம் எம் ஸ்கொயர்ல இருந்து எல்லாம் வாங்கிட்டாங்க. யாரு கம்பெனி? இவங்க திமுக கம்பெனி வாங்கிட்டாங்கன்னா இதுல யாருக்கு இப்ப யார் யா அவனு கேட்டா அறிவுசார் நகர் கேட்டா யார் இங்க வரப்போறா? முதல்ல யாராவது அமெரிக்காவில் இவங்களுக்கு தெரிஞ்ச அது இவங்க யூனிவர்சிட்டியா கூட இருக்கும், அது இவங்க பினாமியா இருக்கும். இதானே பண்ணுவாங்க. எப்படி ஏமாத்தணும், எப்படி திருட்டுத்தனம் பண்ண திமுக காரங்க PhD வாங்கியிருக்கிறாங்க. அதில் இவங்களே அமெரிக்காவில் கம்பெனி ஆரம்பிச்சு அந்த கம்பெனியில இவங்களுக்கு இங்க வந்து நிலத்தை கொடுத்து அதுக்கு எதுக்கு அவனுக்கு 1700 ஏக்கர்? அமெரிக்காவில் ஒரு யூனிவர்சிட்டி தொடங்கணும்னா அவங்க எவ்வளவு தெரியுமா அவங்க நிலத்துல தொடங்குறாங்க? 5 ஏக்கர், அவ்வளோதாங்க யூனிவர்சிட்டி. சில பெரிய பெரிய யூனிவர்சிட்டி வந்து 500 ஏக்கர், 200 ஏக்கர், 300 ஏக்கர், 100 ஏக்கர்ல அது பழைய காலத்து 400 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்குனது. இப்போ 10 ஏக்கர் 5 ஏக்கர்ல தொடங்குறாங்க. சரி, அவங்க வந்து இங்க தொடங்கணும்னு என்னையா அவசியம்? அங்க இவங்க என்ன தெரியுமா திட்டமா, 1700 ஏக்கர்ல திட்டமிட்டு அந்த கல்வி நிறுவனம் தொடங்குறதுக்கு வெறும் 200-300 ஏக்கர் அவ்வளவுதான். மீதி வந்து இவங்க பிளாட் போட்டு வித்துடுவாங்க. பிளாட்னா என்ன, அது நீங்க அப்படியே இந்த கல்லெல்லாம் போடுறது இல்லை, அது வேற விதமா அவங்களுக்கு வித்துவாங்க, இவங்களுக்கு வித்துவாங்க, காசு கமிஷன் வந்துடும், முடிச்சு போச்சு, அவ்வளவுதான். திட்டமும் வராது, ஒன்றும் வராது. அதனால இவங்களை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறேன் நான். தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க. என்னாலும் சரி ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க விட மாட்டோம். இன்னும் ஒரு 6 மாசம் பொறுத்துக்குங்க. என்ன புரியுதா? 6 மாசம் இவங்க வீட்டுக்கு போக போறாங்க திமுக காரங்க. 6 மாசத்துல இவங்க கதை முடிய போகுது. திமுக 6 மாசத்துல வீட்டுக்கு போக போறாங்க. அதனால நீங்க தைரியமா இறங்குங்க. எனக்கு முன்பு பேசுனாங்க பாரு, அவங்க பேர் தெரியல எனக்கு, சொன்னாங்க பாரு, இது ஏன் மண்ணு போகுது, உன் மண்ணு போலெல்லாம் இல்லை, எல்லாரும் வாங்க, எல்லாரும் தெருவில் வாங்க, எல்லாம் இந்த மண்ணையும் நம்பி தான் நீங்க இருக்கிறீங்க. ஏன்னா நான் சொல்றது உங்களுக்கு மண் இருக்குதோ இல்லையோ, உங்களுடைய அடையாளம் இது, உங்களுடைய அடையாளம், உங்கள் பிள்ளைகளுடைய அடையாளம், உங்கள் பேர பிள்ளைகளுடைய அடையாளம் இது. இந்த அடையாளத்தை அழிச்சிட்டு நீங்க எங்க நீங்க போய் வாழ போறீங்க நீங்க? அதனால இதுக்கு நீங்க தைரியமா இருங்க. ஒரு பொழுதும் இது வராது, நடக்காது, நடக்காம பார்த்துக்குப்போம். ஏன்னா இப்போ முதல் முதல் நான் அறிக்கை விட்டதுக்கு பிறகு 1703 ஏக்கர்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் பிரகாஷ் நம்ம மாவட்ட செயலாளர் வச்சு நாங்கள் கலெக்டர்கிட்ட பேச சொன்னேன். டிட்கோவில் அங்கே போய் சென்னையில் போய் அதிகாரிகிட்ட பேசினாரு. நானும் ஃபோனில் பேசினேன். நான் சொன்னேன் வேண்டவே வேண்டாம். அப்புறம் என்ன சொன்னாங்க, சரி அவ்வளோ நாங்கள் எடுக்க மாட்டோம், 1142 ஏக்கருக்கு பதிலாக நாங்கள் 870 ஏக்கர் எடுப்போம் அப்படின்னு இன்னும் 400 ஏக்கர் குறைச்சாங்க. நான் சொன்னேன் 400 ஏக்கர் இல்லை, ஒரு ஏக்கர் கூட நான் விட மாட்டேன், ஒரு ஏக்கர் கூட விட மாட்டேன். ஏன்னா இந்த மண்ணு நமக்கு கிடைக்காதியா, கிடைக்காது. தமிழ்நாட்டில் இந்த திமுக என்னைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்னையிலிருந்து தமிழ்நாட்டில் 40 லட்சம் விவசாய ஏக்கர், 40 லட்சம் ஏக்கர் விவசாய மண் அழிக்கப்பட்டிருக்கிறது. 40 லட்சம் ஏக்கர் விவசாய மண் அழிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம சந்ததியினர்கள் நம்ம அதை பத்தி நம்ம நினைப்போமா, நினைக்கிறோமா? அவங்க என்ன ஏன் சாப்பிடுவாங்க? நம்ம பேரன், கொள்ளு பேர, பேர பசங்க, பேத்திங்க எல்லாமே வருங்கால சந்ததி என்ன சாப்பிடுவாங்க? அதனால இதையெல்லாம் நாம் சிந்திக்கணும், சிந்திக்க வேண்டும். அதற்கு வாருங்கள், நாம் எல்லோரும் ஒன்றாக இணைவோம். கட்சி, ஜாதி, மதம், இனம், மொழி எதுவும் பார்க்க வேண்டாம். இது மண்ணு, இந்த மண்ணு எல்லாருக்கும் சோறு போடுற மண். இந்த மண்ணு ஜாதி மதம் பார்க்காது, எல்லாருக்கும் சோறு போடுற மண்ணு. இந்த மண்ணை காப்பாற்றுவது இது நம்முடைய கடமை, என்னுடைய கடமையா நான் பார்த்து அதுக்காக தான் இங்கே வரைய தந்திருக்கின்றேன். என்னானாலும் நான் தயாரா இருக்கிறேன். எத்தனை வஜ்ரா வந்தாலும் சரி, எத்தனை வஜ்ரா வேன் வந்தாலும், எத்தனை காவல்துறை, எத்தனை இராணுவம் வந்தாலும் சரி, இந்த மண்ணை காப்பாற்றுறதற்கு நாங்கள் இருக்கின்றோம். என் தம்பிகள், என் தங்கைகள் எல்லாம் தைரியமாக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நீங்க எல்லாம் ஒற்றுமையாக இருங்கள், ஒற்றுமையாக இருங்கள். நிச்சயமாக இந்த மண் காப்பாற்றப்படும், காப்பாற்றப்படும். அதை நாங்கள் நிச்சயமாக விடமாட்டோம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் உறுதி அளிக்கின்றோம். இந்த தமிழக அரசே உடனடியாக இங்கே இந்த பகுதியிலே நீங்கள் திட்டமிட்டிருக்கின்ற இந்த அறிவுசார் நகர் திட்டத்தை ரத்து செய்யுங்கள். இங்கே ரத்து செய்யுங்கள். இந்த திட்டத்தை வேறு எங்கேயாவது எடுத்து போங்கள். வேற பகுதி தரிசு நிலம், உங்கள் அரசு நிலம் இருக்கிறது, அந்த அரசு நிலத்தை நீங்க கொண்டு வாங்க. இந்த மண் முப்போகம் அளிக்கின்ற இந்த மண்ணை அழிக்க நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமல்ல, துணை குளிக்கின்ற நம்முடைய அத்துணை கட்சிகளும் அத்துணை இயக்கங்களும் சேர்ந்து இந்த திட்டத்தை நாங்கள் எதிர்ப்போம். இந்த மண்ணை நாங்கள் காப்பாற்றுவோம், மக்களை காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம் உறுதியோடு இந்த காப்பாற்றுவோம் என்று உறுதியோடு சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்முடைய மாவட்ட செயலாளர் பிரகாஷ் அவர்கள் மற்றும் அனைத்து நிலை நிர்வாகிகள்.